நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய வார்த்தைகள், மக்களினங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன் என்று நமக்கு உரைக்கிற அந்த வார்த்தைகள் நம்மை சிந்திக்கவும் கடவுள் பெயரால் செயல்படவும் அழைக்கிற வார்த்தைகள். ஆகவே கடவுளுடைய அழைப்பை பெற்றிருக்கிற பிள்ளைகள் நாம் என்பதை உணர்ந்து இறைவாக்கினருடைய மனநிலையோடு கடவுளை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
திருப்பாடல் 71 உரைக்கிறது, ஆண்டவரே, என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும். ஆண்டவருடைய நீதியை எடுத்துரைப்பதே, ஆண்டவருடைய மீட்பை எடுத்துரைப்பதே நம் ஒவ்வொருவருடைய அழைப்பு. ஆகவே அந்த தெய்வத்தை இந்த வார்த்தைகளை பாடி புகழ்ந்து போற்றுவோம்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதேயும். ஆண்டவர் நம்மை வெட்கத்திற்கு உள்ளாக்காதபடி அவருடைய பேரிரக்கத்திலும் நீதியிலும் நம்மை நிறைத்து வழிநடத்துவார். ஆகவேதான் ஆண்டவரை புகழ்ந்து பாட அழைக்கப்படுகிறோம். அவரிடத்திலே அடைக்கலம் புகுந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம்.
வெட்கமுறாதபடி அவர் உயர்த்துவார் என்கிறதுனாலே அவரையே சார்ந்திருக்க அழைக்கப்படுகிறோம். சிந்தித்து, ஆண்டவரே, நான் உம்மையே சார்ந்திருக்க எனக்கு பெலந்தாரும் என்று மன்றாடுவோம்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
கடவுள் நம்மை விடுவிப்பது ஏதோ ஒரு காரியத்திற்காக என்று நாம் நினைத்துவிடக்கூடாது. அவருடைய நீதிக்கேற்ப நம்மை விடுவித்தருளுகிறார். அவருடைய நீதி நம்முடைய நீதியை உயர்த்துகிறது. எனக்கு நீர் செவிசாய்த்து என்னை மீட்டுக்கொள்ளும் என்கிற வார்த்தை உண்மையுள்ள பிள்ளைகளுடைய வார்த்தையை ஆண்டவர் தன்னுடைய கரங்களில் தாங்கி செயலாற்றுகிறார். ஆகவே தான் ஆண்டவருடைய மீட்பையும் நீதியையும் எடுத்துரைக்கிற கருவிகளாக நாமும் இருக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
அடைக்கல பாறையாக இருந்தருளும், கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும், கற்பாறை அரணாக இருக்கிறீர் என்கிற வார்த்தைகள் எல்லாம் கடவுளுடைய திட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிற அவரை நாம் புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரிரக்கத்திலே நாங்கள் மகிழ்ந்து பேருவகை கொள்ள எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். நாங்கள் நாள்தோறும் உமது நீதியை, அருளை, மீட்பை எடுத்துரைக்கிற நல்ல உள்ளங்களை எங்களுக்கு அளித்திருக்கிறீர்.
எங்கள் இளமை முதல் கற்பித்து வந்திருக்கிறீர். இனிவரும் நாட்களில் வியத்தகு செயல்களை நீர் செய்து அதையே நாங்கள் அறிவிக்கவும் உதவி செய்யப் போகிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைத்தனங்களுக்கும் நன்றி செலுத்தி உம்முடைய பேரிரக்கத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.